துளசியை நீ கல்யாணம் பண்ணிக்கலனா என்னை உயிரோடவே பார்க்க முடியாதுன்னு அன்புவை மிரட்டி காலையில் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அன்புவோட அம்மா. அதே சமயம் ஆனந்திக்கு ஃபோன் பண்ண அன்பு, நாளைக்கு நீ கோயிலுக்கு மட்டும் வந்துடாத, நீ வந்தனா என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, உனக்காகவும் என் அம்மாவுக்காகவும் தான் நான் அந்த வெத்தலை பாக்கு மாத்திரை ஃபங்க்ஷனுக்கே சம்மதிச்சிருக்கேன்னு சொல்கிறாரு. கோயிலில் வெத்தலை பாக்கு மாத்திரை ஃபங்க்ஷனில் எல்லாரும் உட்காந்துருக்க ஆனந்திக்காக அன்புவோட அம்மா காத்திருக்காங்க. அப்போ ஆனந்திக்கு ஃபோன் பண்ணும் மகேஷ், நீ கண்டிப்பாக கோயிலுக்கு வந்தே ஆகணும், நீ வரலனா அன்புக்கும் உனக்கும் காதல் இருக்குன்னு அவங்க அம்மா சந்தேகப்படுறது உண்மையாகிடுன்னு சொல்ல ஆனந்தி கோயிலுக்கு கிளம்ப ரெடி ஆகுறாங்க. அப்போ அன்புவோட அம்மாவும் ஆனந்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நீ வரலனா இங்கே வெத்தலை பாக்கு மாத்திரை ஃபங்க்ஷனே நடக்காது, நீ எப்படியாச்சும் இங்கே கோயிலுக்கு வந்தே ஆகணும்னு மிரட்ட ஆனந்தி கிளம்பி கோயிலுக்கு வர்றாங்க. அப்போ அன்பு அவங்க அம்மாட்ட கோவப்படுறாரு. வராத ஒருத்திக்காக எல்லாரும் ஏன் இவ்வளோ நேரம் காத்திருக்கீங்க, அவளுக்காக யாரும் காத்திருக்க வேணாம், நீங்கள் தட்டை மாற்றுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அதே சமயம் துளசியோட முகத்தை பார்க்கும்போது துளசிக்கும் அந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு தோணுது. வேண்டா வெறுப்பாக தான் துளசி அணுக்குள்ளே நிற்கிற மாதிரி இருக்குது. கடைசியாக ஆனந்தி ஆட்டோவில் வந்து இறங்கி கோயிலுக்கு வராங்க. ஆனந்தியை பார்த்த அன்புவால் உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியலை. தட்டு மாற்ற போகும்போது அன்பு அதை தடுக்கிறாரு. நான் ஆனந்தியை தான் கல் லவ் பண்ணுறேன், ஆனந்தியை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், எனக்கு இந்த வெத்தலை பாக்கு மாத்திரை ஃபங்க்ஷனில் விருப்பம் இல்லை, நான் துளசியை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு அங்கே கத்துறாரு. இதை கேட்ட அன்புவோட அம்மா ரொம்பவே கோவப்பட மகேஷும் ஷாக் ஆகுறாரு.